क्या देख रहा है तू? चल बाद में। टिकट নিতে হবে তো।
500 இயர்ஸ் முன்னாடி கட்டணும்.
இதுக்குள்ள அலவுடா? கோட்டைக்குள்ள.
இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பங்கர் அப்படின்ற ஒரு கோட்டையில் தான் இருக்கோம். இது வந்து ராஜாவோட அரண்மனை. அந்த மலை வந்து மேலே இருக்குது. இப்போ அங்கே தான் போக போகிறோம். இது வந்து ஒரு நகரம் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 50,000த்துக்கும் மேலே வந்து மக்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான அடையாளம் இருக்குது அப்படின்றாங்க. அவங்க வாழ்ந்த வீடுகள் தான் இது, இடிஞ்சிருக்கு. ராஜாவோட கோட்டை கூட 7 மாடி இருந்ததுன்றாங்க. ஆனால் இப்போ வந்து 3 தளம் வரைக்கும் தான் இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் அவங்க இருந்து இடிஞ்சு போய் அதோட எச்சம் தான் இருக்குது. மொகஞ்சதாரோ அது மாதிரி ஒரு இடத்துக்கு போன மாதிரி இருக்குது. இது மாதிரி நம்ம எங்கேயும் பார்த்ததில்ல, இதான் முதல் முறையாக பார்க்குறோம். ஒரு பழமை வாய்ந்த கட்டடங்கள் வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோட்டைக்கு வந்து சபிக்கப்பட்ட கோட்டைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து யாரோ ஒரு முனிவர் வாழ்ந்தார், அவர் ஒரு வீடு கட்டியிருந்தார். அவர் வீட்டை விட யாரும் வந்து ஹைட்டாக வீடு கட்டக்கூடாது, அப்படி கட்டினாங்கன்னா அவங்க அழிஞ்சிருவாங்க, அது மாதிரி வந்து நம்பப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோட்டையில் வந்து தூண்கள்லாம் உயர உயரமாக கட்டியிருக்காங்க. அந்த தூண்களோட நிழல்கள் அவர் வீட்டு மேலே பட்டால் கூட சபிக்கப்பட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த சாதுவால் சபிக்கப்பட்டதால தான் இந்த நகரமே அழிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு கதையும் இருக்குது. சமையலறை, முழுமையான ஒரு வீட்டுக்கான அமைப்பு இங்கே இருக்குது. இந்த இடிந்த கட்டடங்களை பார்க்குறப்ப சமையலறை, குளியலறை, மாடங்கள், நுழைவாயில்கள், ஒரு சரியான அமைப்போட இந்த வீடுகளை வந்து ஒன்று போல் கட்டியிருக்காங்க. அதுவும் பாருங்கள், அந்த காலத்தில் வந்து கற்களை கொண்டு எவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்காங்க. நிறைய கற்களை பயன்படுத்தி அப்போ உள்ள வீடுகளை வந்து கட்டி அதில் வாழ்ந்துருக்குறாங்க. இந்த கோட்டை பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இந்த கோட்டைக்கு போகிறப்ப பாருங்கள், ஒரு சின்ன நீரோடையை வந்து கடந்து போகிறோம். இந்த நீரோடையில் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி மீன்லாம் இருக்குது. காட்டுக்கு மத்தியில் தான் இந்த கோட்டையை கொண்டு வந்து கட்டியிருக்காரு அப்போ உள்ள ராஜா. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் கூட பாருங்கள், ரொம்ப வருஷம் பழமையான மரம் மாதிரி தெரியுது. நல்லா பெருசாக இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து கோட்டைக்குள்ளே போக போகிறோம். மதில் சுவர்லாம் தெரியுது பாருங்கள், கோட்டையோட மதில் சுவர். இப்போ தான் வந்து நம்ம அரண்மனைக்குள்ளே வந்து போக போகிறோம். இந்த இரும்பு கதவுகள்லாம் வந்து அப்போவே அமைக்கப்பட்டதா இல்லை இடைப்பட்ட காலங்களில் செஞ்சதான்னு தெரியல. இங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய காலி இடம் இருக்குது. இங்கேயும் நிறைய வீடுகள் இருந்ததுக்கான அடையாளம் இருக்குது. கோட்டை இங்கேருந்து நமக்கு தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் ஒரு கோயில் இருக்குது.